சீன்ல அலாம் அடிக்குது. பூர்ணி எழுந்திருச்சு குளிச்சுட்டு வீட்டு வேலை செய்யறா. அவளுடைய ஹஸ்பண்ட் அரவிந்த் பூஜை பண்ணிட்டு புக்ஸ் படிச்சிட்டு இருக்கான். அவளும் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணி கொடுக்கறா. அவனுக்கு ஆபீஸ்க்கு டைம் ஆக அவனும் சாப்பிடாம கிளம்புறான். வழக்கமான புதுமண தம்பதிகள் என்ன பண்ணுவாங்களோ அதெல்லாம் பண்றாங்க. அவனும் அவளுக்கு லவ் யூன்னு சொல்லிட்டு அவன் பிளாட்ல இருந்து கிளம்புறான். பார்க்கிங்க்கு வந்ததும் திரும்பி பார்த்தா அவ பால்கனில இருந்து பாய் காட்டுறா. அவனும் பாய் சொல்லிட்டு கார் எடுத்துட்டு கிளம்புறான். வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்த அரவிந்த் கிட்ட பூரணி லஞ்ச் எப்படி இருந்ததுன்னு கேட்க அவளுடைய சமையலுக்கு அவன் ஆபீஸே அடிமைன்னு அவளை பாராட்டுறான். லஞ்சுக்கு அரவிந்துக்கு மஷ்ரூம் ரொம்ப பிடிக்கும்னு பூர்ணி ரொம்ப ஆசையா பண்ணிருந்தா. அவளுடைய சமையல் ரெசிபிய சொல்றா. ஆனா அரவிந்துக்கு அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இல்ல. கரெக்டா அந்த டைம்ல மெசேஜ் வர அவனும் மெசேஜ் பார்த்துக்கிட்டே அவளுடைய ரெசிபியை கேக்குறான். அப்புறமா நைட்டாக ரெண்டு பேருக்கும் ஒரே ரொமான்ஸ் தான். காலையிலேயே அந்த அபார்ட்மெண்ட்ல இருக்க ஒரு மாமி வீட்டுல இல்லத்தரசிகள்லாம் ஒண்ணு கூடி கோயிலுக்கு போறதுக்காக பலகாரம் பண்ணிட்டு இருக்காங்க. பூரணியும் அங்கதான் இருக்கா. எல்லாரும் பூரணி கிட்ட கல்யாணமாகி மூணு மாசம் ஆயிடுச்சு, ஏதாச்சும் விசேஷம் இருக்கான்னு வழக்கமான கேள்விகளை கேக்குறாங்க. ஆனா அவளுக்கு குழந்தைய பெத்து வளர்க்குற கடமைகளை நினைச்சாலே ரொம்ப பயப்படுறா. மாமியும் பூர்ணிக்கு ஒரு அட்வைஸ போடுறாங்க, சட்டு புட்டுன்னு குழந்தைய பெத்துக்கணும், அப்பதான் ஃபேமிலி பாண்டிங் இருக்கும்னு. அந்த அபார்ட்மெண்ட்ல நான்சின்னு ஒரு பொண்ணு, அவ வியாக்கானம் எல்லாம் பேசிட்டு இருந்தா. அவ ஹஸ்பண்ட் அவளை விட்டு போனதுக்கு அப்புறம் அவ இப்ப தனிமரமா இருக்கா. அவளுக்கு குழந்தைங்களும் இல்ல. இப்ப அவ நிறைய பேரோட சுத்திட்டு இருக்கா. பாக்க நல்லாவா இருக்குன்னு மாமி கேக்குறாங்க. பூரணி மாமி கிட்ட அரவிந்த் தூங்கி எழுந்திரிச்சிட்டு இருப்பாரு, அவருக்கு காஃபி போட்டு கொடுக்கணும்னு அவளும் சொல்லிட்டு கிளம்புறா. வீட்டு வாசலுக்கு வந்த பூரணி வாசல்ல செருப்பு இருக்கிறத பார்த்ததும் யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்குள்ள போறா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் மாமிங்கெல்லாம் சேர்ந்து காசிப் பண்ண நான்சி இப்ப பூரணி வீட்டுக்குள்ள இருக்கா. அவ அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்ததுனால அவ உடனே கிளம்பி ஊருக்கு போயிட்டா. அதனாலதான் அவளால இவங்க கல்யாணத்துக்கு வர முடியல. மரியாதைக்கு இப்ப கப்புள்ஸ பாக்க அவ வந்திருக்கா. அவளும் மூணு மாசம் வீட்டுல இல்லாதனால வீட்டை கிளீன் பண்ணணும்னு சொல்ல ஹெல்ப்புக்கு அரவிந்த் பூர்ணிய கண் காட்ட அவளும் அதெல்லாம் வேண்டாம், மெய்டு வர சொல்லிருக்க பாத்துக்கிறேன்னு சொல்றா. அரவிந்தும் நான்சியும் ரொம்ப சகஜமா பேசி பழகிக்கிறாங்க. ஆனா பூரணி முகம்தான் சரியில்லை. அவளுக்கு நான்சியை பிடிக்கலன்னு நினைக்கிறேன். நைட்டாக பூரணி அரவிந்த் கிட்ட மாமியார் கூட கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்காக பர்மிஷன் கேக்குறா. அரவிந்தோ பூரணிய வார்ன் பண்றா, மாமி ரொம்ப விஷம், ஜாக்கிரதையா பழகணும்னு. ஆனா பூரணிக்கு புரியுது எல்லார் கூடயும் எப்படி ஜாக்கிரதையா பழக முடியும், கூட குறைச்சல் இருக்கதா செய்யும்னு. அடுத்த நாள் விடிய வழக்கம் போல அரவிந்த் ஆபீஸ்க்கு கிளம்பி போறான். பூரணி மாமியார் அவளுக்கு போன் பண்ணி பக்கத்துல இருக்க கோயிலுக்கு ஏதோ பரிகாரம்னு சொல்லிட்டு அவளை போயிட்டு வர சொல்றாங்க. அன்னைக்கு நைட் அரவிந்த் கிட்ட பூரணி அவளுடைய ஃப்ரெண்டோட தங்கச்சி இன்டர்வியூக்காக ஊருக்கு வரா, அவளை வீட்லயே தங்க வச்சுக்கலாமான்னு பர்மிஷன் கேட்க ஃப்ரெண்ட்ஸ்குள்ள ஃபார்மாலிட்டிஸ் வேண்டாம், அவ தாராளமா தங்கலான்னு அரவிந்தும் அவளுக்கு பதில் சொல்லிட்டான். பூரணிக்கும் ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்ல அரவிந்துக்கும் நிம்மதி. ஏன்னா அவ வேலை விஷயமா பெங்களூர் மூணு நாள் போக போறான். பூரணி தனியா வீட்டுல இருப்பாள். இப்ப கூட துணைக்கு அவ ஃப்ரெண்டோட தங்கச்சி இருக்கிறதுனால அரவிந்துக்கு நிம்மதி. தங்கச்சியும் ஊர்ல இருந்து காலையில பூர்ணி வீட்டுக்கு வரா. அவ குளிச்சுட்டு ரெடியாக மூணு பேரும் டைனிங் டேபிள்ல உட்காந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்பதான் அரவிந்துக்கு தெரிய வந்தது பூரணி ஊர்ல டிராக்டர்லாம் ஓட்டுவான்னு. ஈவினிங் அரவிந்த் பெங்களூர் கிளம்பணும். பூரணி மாமியார் சொன்னதுனால பக்கத்துல இருக்க கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அரவிந்துக்கு ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி தரேன்னு சொல்றா. பூரணியும் கோயிலுக்கு ரெடியாகி இருக்க அரவிந்த் ஆபீஸ்க்கு போற வழியில அவளை கோயில டிராப் பண்ணிட்டு போலான்னு முடிவு பண்றான். ரெண்டு பேரும் கார்ல வந்து உட்கார்றாங்க. அப்பதான் அரவிந்த் அவனுடைய போனை வீட்லயே வச்சுட்டோன்னு ஞாபகம் வருது. பன்னெண்டு மணிக்கெல்லாம் கோயில் மூடிடுவாங்கல்ல, அதனால கோயிலுக்கு லேட் ஆகுதுன்னு பூரணியோ ஆட்டோ புடிச்சு போய்க்கிறேன்னு அவ கிளம்புறா. அரவிந்த் அவன் போன் எடுக்கிறதுக்காக வீட்டுக்கு வெளியே நின்னு காலிங் பெல் அழுத்துறான். தங்கச்சி கதவை திறக்க அவன் அவசர அவசரமா தங்கச்சியை உள்ள போ உள்ள போன்னு சொல்லிட்டு கதவை சாத்துறான். போனை காணோம், அது எடுக்கதான் வந்த ஃப்ரிட்ஜ் மேல இருக்கா பாருன்னு சொல்லி அவளை தேட சொல்றான். அவளும் போனை தேடுறா. இவனோ வெட்டி கிழிச்சு ஏதோ டயர்டான மாதிரி சோஃபால உட்காந்துருக்கான். அவளும் போனை தேடி பார்த்துட்டு வந்து ஃப்ரிட்ஜ் மேல இல்லைன்னு சொல்ல அவன் அவனுடைய நம்பருக்கு கால் பண்ண சொல்றான். அவ கால் பண்றா, போன் அந்த சோஃபா கிட்டதான் ரிங் ஆகுது. அவ குனிஞ்சு நிமிர்ந்து தேடுறத அவன் ஒரு மார்க்கமா பாக்குறான். ஆளு சரியில்லை. போன் எடுத்ததும் போனுக்காக ஓடி வந்தது ஒரு மாதிரியா இருக்கு. சுடுதண்ணி போட சொல்றான் அவகிட்ட. அவளும் மாமா தானேன்னு ரொம்ப மரியாதையா இருக்கா. சுடுதண்ணி போடுறதுக்காக கிச்சன் போறா. பார்த்தா கிச்சன்ல அவ சுடுதண்ணி போட்டுட்டு இருக்கா. பண்ணாட அரவிந்த் அவ பின்னாடி வந்து நின்னுக்கிட்டு அவளை மோப்ப முடிக்கிறான். தண்ணி சுட்டதும் அவளும் தண்ணி எடுத்து கிளாஸ்ல ஊத்த அவன் இன்னும் க்ளோஸா அவ கிட்ட வர பயந்து போய் அவ திரும்ப சுடு தண்ணி அவன் முகத்துல செதறது. ஷாக்ஸ் காலோட இருந்ததுனால கால் வழுக்கி தலை கிச்சன் டேபிள் டாப்ல அடிச்சு கீழே விழறான். அவனுடைய சாப்டர் க்ளோஸ். என்னதான் கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. கோயிலுக்கு போயிட்டு திரும்ப வந்த பூர்ணி கேட் வாசல்ல கார் இருக்கிறத பாக்குறா. டோரை திறந்து பார்த்தா உள்ள அரவிந்த காணோம். யோசனையா அபார்ட்மெண்ட் குள்ள போக லிப்ட் வேலை செய்யலன்னு வாட்ச்மேன் சொல்ல அவளும் படிக்கட்டுல போறா. வீட்டுக்குள்ள வந்ததும் அரவிந்த தேடுறா. அவ தங்கச்சியும் கூப்பிடுறா. தங்கச்சியோ அரவிந்த் பொணமா கிடக்கத்த பார்த்து பயந்து போய் நடுக்கத்துல கிச்சன்ல உட்காந்துட்டு இருக்கா. பூர்ணி அரவிந்த பார்த்ததும் என்னாச்சுன்னு எழுப்புறா. தங்கச்சியும் தான் எதுவும் பண்ணல, அவர்தான் பின்னாடி வந்து நின்னாருன்னு நடந்ததை சொல்றா. பூர்ணியும் அழுதுகிட்டே அரவிந்த எழுப்புறா. அப்ப அரவிந்த் போனுக்கு கால் வருது. கால் பண்றது அரவிந்தோடைய லவ்வர் பேரு ஆனா. பூரணி கால் அட்டன் பண்ணா ஆனா அவ மட்டும் பேசிட்டே இருக்கா. பூரணிக்கு துக்கம் தொண்டை அடைக்குது. ஆனா அவ எதுவும் பேசல. காலும் கட் ஆகிடுது. அடுத்து பூரணி அரவிந்தோடைய போன் சாட் ஹிஸ்டரி எல்லாத்தையும் பாக்குறா. அவன் சரியான காதல் மன்னன் அவளுக்கு புரியுது. தலையில அடிபட்டு அரவிந்த் செத்துட்டான்னு பார்த்தா கடைசியில பயப்புள்ள சாகல. அவனுக்கு மூச்சு இன்னும் இருக்குது. அவனும் இரும்ப உடனே பூரணி பக்கத்துல இருக்க ஒரு கத்தி எடுத்து அவன் கழுத்திலே அறுத்து அவனை சாகடிக்கிறா. ஏற்கனவே பயத்துல இருந்த தங்கச்சிக்கு இதை பார்த்ததும் இன்னும் பயந்து போறா. யார்டா இதுங்க ரெண்டுன்ற மாதிரி. உடனே வீடு கதவு தட்டுற சத்தம் கேட்க பூரணி முகம் கையெல்லாம் கழுவிட்டு அமைதியா போய் கதவு திறக்கிறா. பார்த்தா வாட்ச்மேன். அவன் கார் வாசல்ல இருக்கிறது மத்தவங்களுக்கு எல்லாம் தொந்தரவா இருக்கிறதுனால கார் எடுக்க சொல்றான். பூரணிக்கு டிராக்டர் தான் ஓட்ட தெரியும். ஆனா பிரச்சனைன்னு வந்தா இறங்கி செய்யறவ. கொலையே பண்ணிட்டா கார் ஓட்ட மாட்டாளா என்ன? வாசல்ல இருக்க கார் எடுத்து பார்க்கிங்ல விடுறா. வீட்டுக்கு வந்ததும் ஃப்ரிட்ஜ்ல இருக்க பொருள் எல்லாம் எடுத்து வச்சுட்டு தங்கச்சியும் அவளும் சேர்ந்து அரவிந்தோடைய டெட் பாடிய ஃப்ரிட்ஜ்ல வைக்கிறாங்க. எவிடன்ஸ அழிக்கிறதுக்காக அரவிந்தோடைய ரத்த கறிய மாப் போட்டு துடைக்கிறா. வேலையை முடிச்சதும் அவளும் நிதானமா ஒரு சர்பத்தை போட்டு குடிக்கிறா. என்னதான் பொறுமையா நிதானமா அவ இருந்தாலும் அவ தலையெழுத்த நினைச்சு அவளால அழுகைய அடக்க முடியல. பொழுது போய் அடுத்த நாளும் விடியது. பூரணி தங்கச்சியை எழுப்பி இன்டர்வியூக்கு டைம் ஆயிடுச்சு, ரெடி ஆகுன்னு கிளப்புறா. அவளுக்கு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு டேபிள்ல பரிமாறக்குள்ள தங்கச்சியும் போலீஸ்க்கு போயிடலாம் பயமா இருக்குன்னு சொல்ல பூர்ணி தங்கச்சி கிட்ட ஊரே சிரிப்பா சிரிக்கும்னு சொல்றா. தப்பு யார் பேர்ல எல்லாம் யோசிக்க நம்மள கொலைக்காரங்கன்னு பட்டம் கட்டிடுவாங்க, அதுவும் அசிங்க அசிங்கமா பேசுவாங்கன்னு சொல்றா. தங்கச்சிய கேள்வி மேல கேள்வி கேட்பாங்க. ஒரு ஆண் இருக்கிற வீட்டுல உடல் மறைக்கிற மாதிரி உடை போட்டிருக்கணும், ஆபாசமா ஏன் போட்டேன்னு அவளையே திருப்பி கேட்பாங்கன்னு சொல்றா. நான் தங்கச்சி ஒன்னும் ஆபாசமா ட்ரெஸ் போடல, ஆனா உலகம் பாக்குற பார்வை அப்படி. ஆண்கள் என்ன தப்பு பண்ணாலும் பழி வந்து சேர்றது பெண்கள் கிட்டதான். தங்கச்சிக்கு அவளாலதான் பூரணி வாழ்க்கை வீணா போயிடுச்சுன்னு குற்ற உணர்ச்சியில மன்னிப்பு கேக்குறா. பூரணி தங்கச்சி கிட்ட இத பத்தி எதையும் யோசிக்காத, ஒழுங்கா இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வேலைக்கு போற வழிய பாருன்னு அவளை சமாதானப்படுத்துறா. ரெண்டு பேரும் இன்டர்வியூக்கு கிளம்பிட்டு இருக்க கொள்ள அங்க நான்சி வரா, கையில உப்மாவோட. அவ இன்னைக்கு உப்மா சமைச்சாலாம் கொடுத்துட்டு போறதுக்காக வந்திருக்கா. அவளும் அரவிந்த பத்தி விசாரிக்க பூரணி அரவிந்த் ஆபீஸ் விஷயமா பெங்களூர் போயிருக்காரு, வர்றதுக்கு மூணு நாள் ஆகும்னு சொல்லி அனுப்பிடுறா. அடுத்து பூரணி அவளுடைய கார்ல தங்கச்சியை இன்டர்வியூக்கு கூட்டிட்டு போறா. இன்டர்வியூ நல்லபடியா முடியுது. தங்கச்சியும் ஊருக்கு அனுப்பி வச்சிடுறா. சில நாள் கழிச்சு கீழ் வீட்டு மாமி பூரணிக்கு போன் பண்ணி அரவிந்தோடைய கார் பார்க்கிங்லேயே இருக்கு, அரவிந்த் ஆபீஸ் போலியான்னு விசாரிக்கிறா. அதுக்கு பூரணியோ அரவிந்த் பெங்களூர் போயிருக்கான்னு கதையை விடுறா. மாமி பிரதோஷம்னு பூரணிய கோவிலுக்கு கூப்பிட பூரணி பீரியட்ஸ்ன்னு சொல்லி மாமி வாய முடிடுறா. அந்த சமயம் பூர்ணி வீட்டு காலிங் பெல் சவுண்ட் கேட்க பூரணி மாமி கிட்ட அவர் வந்துட்டாரு சமைக்கணும்னு சொல்லி காலை கட் பண்ணிடுறா. பூரணி போய் கதவை திறந்தா வீட்டு வாசல்ல ஒரு பொண்ணு. யாரா இருக்க போறா? அரவிந்தோடைய கேர்ள் ஃப்ரெண்டு. ஆனாதான் அவனை காணோன்னு அவனை தேடி அவன் வீட்டு வாசலுக்கே வந்து பூரணிக்கு ஆனாவுடைய பெர்ஃப்யூம் வாசனையும் அவளுடைய குரலையும் வச்சே கண்டுபிடிச்சிட்டா அரவிந்தோடைய கேர்ள் ஃப்ரெண்டுன்னு. போன்ல பேசுனதுனால குரல் கண்டுபிடிச்சா பெர்ஃப்யூம் வாசனை வச்சு எப்படி கண்டுபிடிச்சானா, ஒரு நாள் பூரணி அரவிந்தோடைய துணி துவைக்க கொள்ள அதே பெர்ஃப்யூம் வாசனை அரவிந்த் ட்ரெஸ்ல அவ நோட் பண்ணிருப்பா. பூரணியோ ஆனா கிட்ட அரவிந்த் ஆபீஸ் விஷயமா வெளியூர் போயிருக்காரு, இன்னும் வரலன்னு சொல்ல ஆனாவும் தெரியும்னு சொல்றா. பூரணியோ ஆனாவை வீட்டுக்குள்ள கூட்டு உட்கார வச்சு பேசுறா. குடிக்கிறதுக்கு தண்ணி முதல்ல ஒரு கிளாஸ்ல புடிச்சாலும் அப்புறம் டென்ஷன் ஆகி அந்த கிளாஸ்ல இருக்க தண்ணியை கீழே ஊத்திட்டு அவளும் அரவிந்துக்கும் கல்யாணம் ஆனப்ப எடுத்த ஒரு போட்டோவை மக்ல பிரிண்ட் பண்ணி பத்திரமா வச்சிருந்தா. அந்த மக்ல தண்ணி புடிச்சிட்டு போய் ஆனா கிட்ட கொடுக்குறா. மூணு நாள்ல வந்துருவான்னு சொன்ன அரவிந்த இன்னும் காணோன்றதுக்காக இப்ப ஆனா இங்க வந்து நிக்கிறா. பூரணி மூஞ்சில கொஞ்சம் கூட பதற்றமே இல்ல. மூணு நாள்ல வந்துருவான்னு சொன்னாருதான், ஆனா இன்னும் வரலன்னு திருப்பி சொல்றா. அரவிந்த் வந்ததும் ஆனா வந்துட்டு போனேன்னு சொல்லுங்கன்னு ஆனா சொல்ல ரெண்டு பேரும் சக்காலத்தி சண்டை மாதிரி ஜாடமாடியா போட்டுக்கிறாளுங்க. ஆனா அடுத்து அரவிந்த் வேலை செய்யற ஆபீஸ்க்கு போய் அவனுடைய ஃப்ரெண்ட பார்த்து பேசுறா. அப்பதான் நமக்கு ஒரு விஷயம் புரியுது. இந்த அரவிந்த் பையன் பூர்ணி கிட்ட மூணு நாள் ஆபீஸ் விஷயமா பெங்களூர் போறேன்னு சொன்னால அவன் போய் சொல்லிட்டு ஆனாவோட கோவா போலான்னு பிளான் பண்ணியிருந்தான். அதனால தான் ஆனாவும் ஆளை காணோம், போன் பண்ணாலும் not reachable இருக்கேன்னு அவனை தேடிட்டு இருக்கா. அரவிந்த் ஃப்ரெண்டோ ஆனா கிட்ட அவனே கால் பண்ணுவான். அவனை தேடி வீட்டுக்கும் ஆபீஸ்க்கெல்லாம் சுத்தாதன்னு சொல்லி அவனை துரத்தி விடுறான். ஆனா திரும்பவும் அரவிந்த் வீட்டு வாசல்லே வெயிட் பண்றா. பூரணி ஃபுட் டெலிவரி வாங்கக்குள்ள ஆனா கார்ல இருக்கிறத பாத்துறா. பூரணி ஆனாவுக்கு கால் பண்ண உடனே ஆனாவும் அரவிந்த் நினைச்சுன்னு என்னாச்சு ஏன் போன் பண்ணலன்னு விசாரிக்கிறா. பூரணி குரல் கேட்டதுமே ஆனா ஷாக் ஆகுறா. அரவிந்த் எல்லாம் திரும்ப வரமாட்டான், அவனுக்காக உன் லைஃப வீணாக்காதுன்னு பூரணி தெனாவட்டா பேசுறா. ஆனா பழச நினைச்சு பாக்குறா. அரவிந்தும் ஆனாவும் லவ் பண்ணது அரவிந்தோடைய அம்மாவுக்கு தெரியும். அவ அவங்க குடும்பத்துக்கு சரிப்பட்டு வரமாட்டான்னு தான் அரவிந்துக்கு பூரணிய கட்டி வச்சாங்க. அரவிந்த் பூர்ணி கிட்ட ரொம்ப நல்லவ மாதிரி நடிச்சாலும் இங்க ஆனா கிட்ட அவ கூட வாழறது நரகமா இருக்கு. பூரணிய கூடிய சீக்கிரம் டிவோர்ஸ் பண்ணிட்டு ஆனாவை கட்டிக்கிறதா அவகிட்ட வாக்குறுதி கொடுத்திருந்தான். ஆனாவால அரவிந்த தூக்கி எறியவும் முடியல, அவன் இல்லாம அவளால வாழவும் முடியல. அவ அவனை உண்மையாதான் லவ் பண்ணிருக்கா. இங்க பூரணி கேக்க ஜாலியா கட் பண்ணி ரொம்ப ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுறா. ஆனா நேரா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அரவிந்த காணோம்னு கம்ப்ளைண்ட் பண்றா. அடுத்த நாள் போலீஸோ அரவிந்த பத்தி விசாரிக்கிறதுக்கு அவன் வீட்டுக்கு வராங்க. பூரணி நிதானமா போலீஸ் கேக்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றா. வந்திருக்க போலீஸ்க்கு பூரணி ஜூஸ கொடுக்க போலீஸோ ஐஸ் கியூப்ஸ் கொஞ்சம் போட்டு தர சொல்ல பூரணியோ ஐஸ் கியூப்ஸ் போடலாமேன்னு எழுந்திருக்கக்குள்ள அவளுக்கு மயக்கம் வர மாதிரி நடிக்கிறா. அந்த இருந்த போலீஸும் என்னாச்சு டாக்டர் கூப்பிட்டமான்னு விசாரிக்க இல்ல லோ பிபி தான் சார், ரெஸ்ட் எடுத்தா போதுன்னு சொல்லி சமாளிக்கிறா. போலீஸும் பூரணிய உடம்ப பாத்துக்கோமான்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. ஒரு வழியா இப்ப பூரணி தப்பிச்சிட்டா. ஃப்ரிட்ஜ்ல இருக்க டெட் பாடியை எப்படி டிஸ்போஸ் பண்ண போறான்னு தெரியல, பாப்போம். ஆனா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் என்னாச்சுன்னு விசாரிக்க போலீஸ்க்கு எதுவும் தப்பா தெரியல. அதனால இன்னும் ஒரு வாரம் வெயிட் பண்ணலான்னு ஆனாவுக்கு பதில் சொல்லி அவளை அனுப்புறாங்க. அடுத்த சீன்ல பூரணி ஹாஸ்பிட்டல்ல இருக்கா. அவ கன்சீவா இருக்கா. அதனாலதான் அவளுக்கு மயக்கம் வந்திருக்கு. அப்ப போலீஸ் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக அவ நடிக்கல, உண்மையாலுமே அவளுக்கு தலை சுத்தி இருக்கு. ஆனா ஏசி கிட்ட பேசி போலீஸ்க்கு பிரஷரை போடுறா. போலீஸ் திரும்பவும் பூர்ணி கிட்ட விசாரிக்கிறாங்க. அரவிந்தோடைய செல்போன் டவர் சிக்னல் அந்த பில்டிங்கே சுத்தி காட்டுறதுனால அரவிந்த் கார்ல செக் பண்ணா அவன் போனு காருக்குள்ள இருக்கு. வீட்டுல பூர்ணி கிட்ட போலீஸ் எல்லாம் விசாரிச்சுட்டு இருக்கக்குள்ள நான்சி அங்க வந்து ஒரு லேடி கான்ஸ்டபிள் கூட இல்லாம தனியா இருக்க பொண்ணு கிட்ட எப்படி விசாரிக்கலாம்னு கேள்வி மேல கேள்வி கேக்குறா. போலீஸும் அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. அரவிந்தோட போனை பார்க்கக்குள்ள போலீஸ்க்கு புரியுது அரவிந்த் ஆனாவோட அஃபேர்ல இருந்திருக்கான்னு. அதனாலேயே ஆனா விசாரிக்கிறதுக்காக போலீஸ் ஆனாவை போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட அவ லாயரோட போறா. அரவிந்த காணோன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தது என்னமோ ஆனா தான். இப்போ கேஸ் அவ மேலேயே திரும்புது. ஆனாவுக்கு ஏசி ரொம்ப சப்போர்ட் பண்றாரு. பூரணிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர வச்சு அவளை விசாரிக்கிறாரு. புருஷனை காணோன்ற கவலை பூரணி முகத்துல கொஞ்சம் கூட தெரியலன்றது நல்லா தெரிஞ்சுக்கிறாரு. ஒரு நாள் நைட்டு திடீர்னு பூரணிக்கு வயிறு வலி ஏற்படுது. அவ ஏற்கனவே வீக்கா இருக்கான்னு டாக்டர் அவளை வார்ன் பண்ணி இருந்திருப்பாங்க, ஜாக்கிரதையா இருக்க சொல்லி. இப்ப அவளுக்கு அபார்ஷன் ஆயிடுச்சு. அடுத்த சில நாள் கழிச்சு ஆனா பூர்ணி வீட்டுக்கு வந்து மனம் விட்டு பேசுறா. அவ அப்பா யாரு பேர் என்னன்னு கூட ஆனாவுக்கு தெரியாது. அவ அம்மா அதை அவகிட்ட சொல்லவே இல்லை. அதனாலேயே இந்த சமூகத்துல அவ பல அவமானங்களை சந்திச்சிருக்கா. இப்ப ஆனாவும் பிரெக்னண்டா இருக்கா. அந்த நிலைமை அவ குழந்தைக்கு வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறா. அரவிந்த் எங்க இருக்கான்னு தெரிஞ்சா மட்டும் போதுன்ற மன நிலைமைக்கு வந்துட்டா. பூரணிக்கு என்ன சந்தேகம்னா ஆனாவை உண்மையாலுமே அரவிந்த் லவ் பண்ணியிருந்தா எதுக்காக அவளை கல்யாணம் பண்ணிருக்கணும்னு. ஆனாவை கட்டி விடுறதுக்காக பூர்ணிய கல்யாணம் பண்ணிக்கிட்டானா இல்ல பூர்ணியை ஏமாத்துறதுக்காக ஆனா கூட வாழ்ந்தானான்னு தெரியல. ஆனா அழுதுகிட்டே அரவிந்தோட வாழ்ந்த சந்தோஷமான நாட்களை நினைச்சுக்கிட்டே அவ வீட்டுக்கு போறா. கொஞ்ச நேரம் கழிச்சு அவ வீட்டுக்கு ஏசி வராரு. கேஸ் விஷயமா பேசிட்டு இருக்காரு. பக்கி ஏசி திடீர்னு அவனுடைய புத்திய காட்டுறான். ஆனா கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சிக்கிறான். ஆனா அவனை அடிக்க அவன் திருப்பி ஆனாவை அடிக்க ரெண்டு பேருக்கும் தள்ளுமுள்ளு நடக்குது. ஆன ஒரு சத்தம் கேக்குது. ஆனா வீட்டு வாசல்ல பூரணி காரு நிக்குது. அவ பேசிட்டு வந்ததும் பூரணிக்கு மனசு கேட்கல. அதனால இப்ப ஆனாவை பாக்கிறதுக்காக அவ வந்திருக்கா. பூரணி தயக்கத்தோடயே ஆனா வீட்டு வாசல்ல நிக்க ஆனாவும் அவளை வீட்டுக்குள்ள கூப்பிட பூரணியும் பேச ஆரம்பிக்கிறா. முதல்ல அவளுக்கு ஆனா மேல கோபம் இருந்தாலும் இப்ப எந்த கோபமும் அவளுக்கு ஆனா மேல இல்ல. எல்லா ஜாதி மதத்திலயும் ஆணுக்கு கீழே தான் பெண். அப்பன் பேரை வச்சுதான் குழந்தை எந்த மதம் ஜாதின்னு முடிவு பண்ணுவாங்க. அரவிந்த் ரெண்டு பேருக்குமே உண்மையா இல்ல? இந்த சமூகத்துக்கு ஆனாவோட குழந்தைக்கு அரவிந்த் தான் அப்பான்னு தெரியறதுக்கு பதிலு அப்பன் பேர் தெரியாத புள்ளையாவே வளர்ந்துடலாம், அதுவே மேல்னு பூரணி ஆனா கிட்ட சொல்றா. அரவிந்த் ரொம்ப நல்லவன் மாதிரி இருந்துட்டு ரெண்டு பொம்பளைங்களை எதிரியாக்கிட்டான். ஆனா அவன் மன்னிக்க வேண்டிய இடத்துல பூரணி இருக்கணும். ஆனா இப்ப அவ ஆனா கிட்ட மன்னிப்பு கேக்குறா. பூரணியும் தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு ஆனா கிட்ட உன் புள்ளையோட அப்பாவை கொன்னுட்டேன்னு சொல்லிட்டு இருக்கக்குள்ள ஆனாவுக்கு இருமல் வருது. உடனே பூரணி ஓடி போய் ஆனா ஃப்ரிட்ஜ்ல இருக்க தண்ணி பாட்டில் எடுத்து வந்து ஆனா கிட்ட கொடுக்கக்குள்ள ஃப்ரிட்ஜ்ல இருந்து ஏசியோடைய டெட் பாடி விழுது. பார்த்தா ஏசிக்கும் ஆனாவுக்கும் நடந்த தள்ளுமுள்ளுல ஆனா ஏசிய கொன்னுட்டா. அடுத்த சீன்ல ஆனாவும் பூரணியும் கார்ல கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் சில மாதங்களுக்கு கழிச்சுன்னு காட்டுறாங்க. அரவிந்த் கேஸ விசாரிச்சுட்டு இருந்த ஒரு போலீஸ் ஏதோ வேலை விஷயமா பூரணி வீட்டு பக்கமா போக பூரணி ஒரு எட்டு பார்த்துட்டு போகலான்னு அவ வீட்டுக்கு போறாரு. ஏசி பொம்பளை விஷயத்துல வீக்கு. ஏற்கனவே அவர் மேல ஒரு கேஸ் இருந்திருக்கு. அந்த கேஸ்னால ஏசியும் தலைமறைவாயிட்டாரு. அரவிந்த் கேஸ் ஃபைலும் ஏசி கிட்ட மாட்டிக்கிச்சு. அதனாலதான் போலீசால இப்ப அரவிந்த் கேஸ்ல ஒண்ணும் பண்ண முடியலன்னு மனம் வருந்தி பேசுறாரு. ஏசி தலைமறைவாயிட்டான்னு போலீஸ் நினைச்சிட்டு இருக்கு. ஆனா அவனைதான் ஆனா கொன்னுட்டாலே அது பாவம் போலீஸ்க்கே தெரியல. ஆனா இந்த பூரணி டெட் பாடியை என்ன பண்றான்னு தான் தெரியல. எப்படி டிஸ்போஸ் பண்றான்னு இன்னும் நமக்கு காட்டல. ஆனாவும் அங்க வர அவ வாயும் வயிறுமா இருக்கிறத போலீஸ் பாக்குறாரு. சண்டைக்காரிங்க ரெண்டு பேரும் ஒண்ணு கூட்டிட்டாங்களே எப்படின்னு போலீஸும் யோசிச்சுக்கிட்டே அங்கிருந்து கிளம்புறாரு. அபார்ட்மெண்ட் கீழே வந்த போலீஸும் டிரைவருக்காக வெயிட் பண்ணக்குள்ள அங்க ஒரு நாய் பெரிய எலும்பு துண்டை வச்சு கவ்விட்டு இருக்கிறத பாக்குறாரு. போய் அந்த நாயை விரட்ட அந்த நாய் அவரை தாக்குறதோட அந்த சீன் கட் ஆகுது. அடுத்த சீன்ல நடுராத்திரில திருநாய்களுக்கு பூரணி சாப்பாடு போட்டுட்டு இருக்கா. அரவிந்தோடைய டெட் பாடியை இப்படிதான் அவ டிஸ்போஸ் பண்ணிருக்கா. இப்ப ஏசியோட டிஸ்போஸ் பண்ணிட்டு இருக்கா. இதோட இந்த படமும் முடியுது. Thanks for வாட்சிங்.